சென்னை உயர்நீதிமன்றம் அருகே திருமாவளவன் சென்ற கார் தனது ஸ்கூட்டர் மீது இடித்ததாக கூறி கேள்வி எழுப்பிய வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி பார் கவுன்சில் வாயில் அருகே சாலையில் வைத்து விசிகவினரால் சரமாரியாக தாக்கப்பட்டார். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக எஸ்பிளனேடு போலீசார் 10 நாட்கள் கழித்து இருதரப்பு புகார்கள் மீதும் வழக்கு பதிவு செய்தனர். அந்த வகையில் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அளித்த புகாரில் திருமாவளவன் தூண்டுதலின் பெயரில் என்று குறிப்பிடப்பட்ட நிலையில் அவரது பெயரை தவிர்த்து தாக்கிய விசிகவினர் மீது ஆபாசமாக பேசியதாகவும் காயம் ஏற்படுத்தும் நோக்கில் தாக்கியதாகவும் இரு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. விசிக வழக்கறிஞர் பார்வேந்தன் அளித்த புகாரில் தனி நபரை தவறான நோக்கில் தடுப்பது, மிரட்டல் விடுப்பது, அமைதியை குலைக்கும் நோக்கத்தில் வேண்டுமென்றே அவமதிப்பது போன்ற சட்டப்பிரிவுகளின் கீழ் போலீசார் 3 பிரிவுகளில் ராஜீவ்காந்தி மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். விசிக வழக்கறிஞர் பார்வேந்தன் அளித்த புகாரில் எந்த ஒரு இடத்திலும் மிரட்டியதாக கூறப்படாத நிலையில் போலீசார் மிரட்டல் சட்டப்பிரிவில் வழக்கு பதிவு செய்திருப்பது எப்படி என்று வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி தரப்பினர் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதற்கிடையே வழக்கறிஞரை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பார் கவுன்சிலில் பாமக வழக்கறிஞர் பாலு புகார் அளித்திருந்தார். இதனால் கடலூரை சேர்ந்த விசிக வழக்கறிஞர் ஒருவர் தனக்கு எதிராக சில ஆபாசமான வார்த்தையை பயன்படுத்தி மிரட்டல் விடுத்தது தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் பாலு மனு ஒன்றை தாக்கல் செய்தார். இந்த மனுவை அவசர வழக்காக விசாரிக்க உயர்நீதிமன்ற நீதிபதி சதீஷ்குமார் முன்பு முறையீடு செய்யப்பட்டது. கோரிக்கையை ஏற்று அவசர வழக்காக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கறிஞர் தாக்குதல் சம்பவம் நடைபெற்ற பிறகு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி பார் கவுன்சிலுக்கு மனுதாரர் கடிதம் எழுதியதாகவும் அதன் பிறகு சமூக வலைதளங்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தொடர்ந்து மிரட்டல்கள் வருவதாகவும் உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் எனவும் பாலு கோரினார். அப்போது காவல்துறை தரப்பில் ஆஜராகி இருந்த அரசு வழக்கறிஞர் முகிலன் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி தாக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக 2 தரப்பினர் மீதும் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார்.
அப்போது நீதிபதி சதீஷ்குமார், ஒரு தரப்பு மட்டுமே சேர்ந்து கொண்டு ஒரு வழக்கறிஞரை தாக்கியிருக்கிறார்கள், ஆனால் எதன் அடிப்படையில் இரண்டு தரப்பு மீதும் FIR பதிவு செய்யப்பட்டது என கேள்வி எழுப்பினார். வழக்கறிஞர் தாக்கப்பட்ட சம்பவ இடத்தில் இருந்த காவல்துறையினர் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என கேள்வி எழுப்பிய நீதிபதி, இந்த விஷயத்தில் காவல்துறை அமைதியாக இருந்ததாகவே தான் கருதுவதாக கருத்து தெரிவித்தார். மேலும் சம்பவத்தை கட்டுப்படுத்த வேண்டிய தலைவர் அதற்கு பதிலாக தூண்டும் விதத்தில் செயல்படுவதாக தெரிகிறது என கருத்து தெரிவித்த நீதிபதி சதீஷ்குமார், தாக்குதல் நடந்தபோது காவல்துறையினர் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என கேள்வி எழுப்பினார். இதற்கு காவல்துறை தரப்பில் தாங்கள் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தியை மீட்டு பாதுகாத்ததாக தெரிவிக்கப்பட்டது.
நீதியரசர் அவர்கள் இந்த சம்பவத்தை நேரில் பார்த்து கொண்டிருந்த விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த திருமாவளவன் அவர்கள் அதை தடுத்து நிறுத்தவில்லை, தாக்குதல் நடத்தியவர்கள் மீது அவர்களை கண்டிக்கவில்லை, மாறாக அதை வன்முறையை ஊக்குவிக்கக்கூடிய வகையில் அவர் பேசியிருப்பது என்பது கண்டனத்திற்குரியது என்று நீதிபதி அவர்கள் தன்னுடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கில் பாரபட்சம் இல்லாமல் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று நீதிபதி அவர்கள் தெரிவித்திருப்பது தமிழகத்தில் உள்ள வழக்கறிஞர்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது.
இதையடுத்து உத்தரவிட்ட நீதிபதி சதீஷ்குமார், சம்பவம் நடைபெற்ற இடத்தில் பதிவாகியுள்ள CCTV camera பதிவுகளை கைப்பற்றி காவல்துறை விசாரணை நடத்த வேண்டும், சம்பவம் தொடர்பாக காவல்துறை விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டு விசாரணையை 2 வாரத்திற்கு தள்ளி வைத்தார்.
விசாரணையின் போது நீதியரசர் அவர்கள் உயர்நீதிமன்ற வளாகத்திலேயே இவ்வளவு மோசமானது ஒரு செயல் நடந்திருக்கிறது, அனைத்து சிசிடிவிகளிலும் இந்த சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஆனாலும் காவல்துறை வெறும் வழக்கை மட்டும் பதிவு செய்துவிட்டு இதுவரையில் நடவடிக்கை எடுப்பது மிகவும் வருத்தமளிக்கிறது. எனவே இந்த சம்பவம் தொடர்பான அனைத்து சிசிடிவி காட்சிகளையும் கைப்பற்ற வேண்டும், இடைக்கால அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த தாக்குதல் தொடர்பாக காவல்துறை தாக்கப்பட்டவர் மீதும் தாக்குதல் நடத்தியவர் மீதும் இரு தரப்பினர் மீதுமே இந்த வழக்கை தொடர்ந்திருப்பது வினோதமாக இருக்கிறது. யாரை திருப்தி செய்வதற்காக இந்த நடவடிக்கையை காவல்துறை மேற்கொண்டிருக்கிறது?
பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் ஆனந்தகுமார் மற்றும் வேல்ராஜ். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.